பிரித்தானியாவில் வெப்பம் அதிகரிப்பதால் அம்பர் எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியா ஒரு கடுமையான வெப்ப அலையை எதிர்கொள்ள தயாராகி வருகிறது. நாடு முழுவதும் தற்போது அம்பர் வெப்ப சுகாதார எச்சரிக்கை அமுலில் உள்ளது. வானிலை ஆய்வு அலுவலகம் கணிப்புகளின்படி இந்த வார இறுதிக்குள் வெப்பநிலை முப்பத்து மூன்று பாகை வரை எட்டும் என்று வானிலை ஆய்வாளர்கள் எதிர்பார்க்கின்றனர். இங்கிலாந்து சுகாதார பாதுகாப்பு நிறுவனம் இந்த வெப்ப சுகாதார எச்சரிக்கைகளை இங்கிலாந்தின் அனைத்து பகுதிகளுக்கும் வெளியிட்டுள்ளது. இது திங்கட்கிழமை காலை ஒன்பது மணி வரை அமுலில் இருக்கும். அம்பர் எச்சரிக்கை என்பது சுகாதார மற்றும் சமூக பாதுகாப்பு சேவைகளில் கணிசமான தாக்கங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது என்பதை குறிக்கிறது. மேலும் ஏற்கனவே உடல் நல பிரச்சினைகள் உள்ளவர்கள் மற்றும் அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் உட்பட பாதிக்கப்படக்கூடிய மக்களிடையே இறப்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்றும் இது எச்சரிக்கிறது. தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு வெப்பநிலை குறிப்பிட்ட வரம்புகளை தாண்டும் போது அதிகாரப்பூர்வமாக வெப்ப அலை அறிவிக்கப்படுகிறது. அதிக வெப்பமான காலநிலையின் போது பொதுமக்கள் சுகாதார நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.